பகுதியில் பதி பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களுக்கு நாம் செய்ய வேண்டிய சேவைகளில் இப்பொழுது இருக்கிற முக்கியமான சேவையாக தன்னார்வ தொண்டர்கள் அங்கு தேவைப்படுகிறார்கள். எனவே அந்த பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. வீடுகள் அப்படியே முற்றாக அழிந்து சேதமாக இருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் தங் தூங்குவதற்கு கட்டில் இல்லாத, மெட்ரஸ் இல்லாத நிலைமை காணப்படுகிறது. அதுபோல வீடுகள் அப்படியே சேரும் சுதியுமாக காணப்படுகிறது. எனவே அந்த வீடுகளை துப்புரவு பண்ணி அவர்களை அந்த வீடுகளிலே கொண்டு குடியமர்த்த வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. எனவே அந்த பகுதிக்கு, பிரதேசத்துக்கு இலங்கையினுடைய நாலா பகுதியிலிருந்தும் தன்னார்வ தொண்டர் தொண்டர்கள் போய்கொண்டிருக்கிறார்கள். எனவே நீங்களும் உங்களால் முடியுமாக இருந்தால் உங்களுடைய காலத்திலே, நேரங்களிலே சில பகுதிகளை ஒதுக்கி ஒரு நாள் அல்லது இரண்டு நாள் அல்லது மூன்று நாள் அல்லது ஐந்து நாள், ஒரு வாரம் என்று சொல்லி இந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் எல்லோரும் சேர்ந்து அங்கு போய் அங்கு இருக்கிற அந்த பிரதேசங்களை துப்புரவு செய்து அவர்களுக்கு ஒத்தாசை புரியுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, அங்கிருக்கிற மக்கள் இன்னும் ஒரு வகையான பாதிப்பை சந்தித்திருக்கிறார்கள். உயிர்களை இழந்து, உடைமைகளை இழந்து, உளவியல் ரீதியான ஒரு பாதிப்புக்கு அவர்கள் உள்ளாகி இருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய உள்ளத்துக்கு ஒத்தடம் கொடுக்கிற, அவருடைய உள்ளங்களை சாந்திப்படுத்துகிற, அவருடைய உள்ளங்களுக்கு நிம்மதியான வார்த்தைகளை சொல்லக்கூடிய அந்த நல்ல வார்த்தைகள் அவர்களுக்கு தேவைப்படுகிறது. எனவே அந்த பிரதேசத்துக்கு முடியுமாக இருந்தால் சென்று அவர்களுக்கு நல்ல வார்த்தைகளை கூறி, அவர்களுக்கு ஆறுதல் வார்த்தைகளை கூறி, அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய இந்த நியதியை புரிய வைத்து, இது அல்லாஹ்வுடைய ஒரு ஏற்பாட்டின் பிரகாரம் நடந்திருக்கிறது. அல்லாஹ் தஆலா நிச்சயமாக இதில் இதை விட நலவான நிறைய விஷயங்களை ஏற்படுத்துவான், நல்ல கூலிகளை தருவான். எனவே இந்த அனர்த்தத்தின் மூலமாக பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த உறவுகளுக்கு நாங்கள் எங்களுடைய ஃபைனான்சியல் சப்போர்ட்டை செய்கிற அதே நேரத்தில் அவருடைய உள்ளத்துக்கு ஆறுதல் அளிக்கக்கூடிய வார்த்தைகளையும் நாங்கள் சொல்ல வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது என்ற விஷயத்தை புரிந்து கொள்ள.